நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Sun farms Tamil யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதங்கள் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்தில், அதாவது வந்து போன ஈத்தில் காலையில் ஒரு ஐந்து லிட்டருமே சாயந்தரம் ஒரு நான்கு லிட்டருமே ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒம்பது லிட்டர் கறவை வந்து கறந்துருக்குதுங்க. அதே கறவை திறனை இந்த ஈத்துலையும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலையும் தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே கறக்கலாங்க, பிடிக்கலாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.